திருப்பூர் அருகே சென்று கொண்டிருந்த கர்நாடக வாகனத்தை மறித்து அதில் பொருத்தப்பட்டிருந்த கர்நாடக மாநில கொடியை அகற்றச் சொல்லி அதில் பயணித்தவரை தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிலர் தாக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சீமான் பேட்டி ஒன்றில் பேசுகையில், தங்கள் மாநில கொடிக்கு பெருமதிப்பு தரும் கன்னட மக்களின் இனப்பற்றினை போற்றி பின்பற்ற வேண்டுமே தவிர புரிதலற்று வன்முறை செயல்களில் ஈடுபடுவது தேவையற்றது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை செய்தவர்கள் தமிழ்நாட்டு உரிமையை பறித்த பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீதும் அதற்கு துணை நின்றவர்கள் மீதும் உங்கள் வெறுப்பும் எதிர்ப்பும் இருந்திருக்க வேண்டும். அதனை விடுத்து தமிழ்நாட்டிற்கு வரும் அப்பாவி கன்னட மக்களை வெற்று வெறுப்புணர்வு கொண்டு தாக்குவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. ஒரு சிலரின் இதுபோன்ற தேவையற்ற அடாவடி செயல்களால் கர்நாடகாவில் எழுந்துள்ள பதற்றமும் இதை சாதகமாக பயன்படுத்தி கன்னட அமைப்புகள் சில அங்குள்ள தமிழர்களுக்கு எதிராக செய்யும் வெறுப்பு பரப்புரைகளும் பெருங்கவலையை தருகிறது. எனவே தமிழ்நாட்டுக்கு தலைக்குனிவையும் எதிர்மறை விளைவையும் ஏற்படுத்தும் இதுபோன்ற இழி செயல்களில் இனிமேல் எவரும் ஈடுபட வேண்டாம் என வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார்.